ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் மே 1ஆம் தேதி வெளியாக உள்ள ரெட்ரோ திரைப்படம் இந்த நேர முடிவுப்படி, அதாவது ஏப்ரல் 29ஆம் தேதி இந்த நேர முடிவுப்படி தமிழகம் மற்றும் கர்நாடகாவில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் எவ்வளோ டிக்கெட் விற்பனை இருக்குது, அதன் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் எத்தனை ஷோ போடுறது உறுதியாக இருக்குது அப்படின்றதையும் இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் தொடர்ந்து ரெட்ரோ திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் புக் my ஷோவில் என்னென்ன சாதனைகளை படைத்திருக்கு அப்படின்றக்கான வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். பார்க்கலாம் அப்படின்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டிக்கெட் புக் பண்ணலாம் இல்லை அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, முதலாவதாக கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா இதுவரையும் 331 ஷோ போடுறது உறுதியாக இருக்குது. 26,594 டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் 55,44,000 வரை கர்நாடகாவில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் ரெட்ரோ திரைப்படம் இதுவரையும் கலெக்ஷன் இருக்குது. இதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 1778 ஷோ போடுறது உறுதியாக இருக்குது. 3,04,954 டிக்கெட் விற்பனை இருக்குது. இதன் மூலம் 5,43,33,000 வரை இந்த நேர முடிவுப்படி தமிழகத்தில் மட்டும் கலெக்ஷன் இருக்குது. அதாவது கர்நாடகாவில் 55 லட்சமும் தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 5 கோடியே 43 லட்சமும் ரெட்ரோ திரைப்படம் இதுவரையும் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் கலெக்ஷன் இருக்குது. ஸோ அடுத்தடுத்து எவ்வளோ கலெக்ஷன் வந்து அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் இதுவரையும் வேர்ல்டு வைடாக எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதுக்கான வீடியோ அடுத்து வரும். இதையெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, thank you.